துலாம் ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மிக சிறப்பாக இருக்கிறது. தற்சமயம் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து அதிர்ஷ்டங்களை யோகங்களை தடுத்து பிள்ளைகள் வழியில் மிகப்பெரிய சிக்கல்களை, சிரமங்களை அல்லது மருத்துவ அலைச்சல்களை தந்து வந்தார். அவர் மார்ச் மாதத்திற்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு பெயர்கிறார். அது மிக அருமையான ஸ்தானம். எந்த ராசியாக இருந்தாலும் மூணு ஆறு பன்னிரெண்டில் மறையக்கூடிய சனி நல்ல பலன்களை செய்வார் என்ற விதியின்படி ஆறில் அமர்ந்து நோயை நம்மிடமிருந்து விலக்கி வைக்கிறார். கடனை அடைக்கும் வழிகளை அவரே காண்பிக்கிறார். எதிரிகள் தானாகவே அடங்குவர் அல்லது சனி அடக்கி வைப்பார். இந்த நிலைகளை எல்லாம் ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி துலாத்திற்கு தருவார். கூடுதல் சிறப்பாக துலாத்திற்கு அவர் நண்பர் என்பதால் அதை முழு மனதுடன் அவர் செய்வார். மே மாதத்திற்கு பிறகு தற்சமயம் எட்டாம் இடத்திலிருந்து தடைகளை, அலைச்சல்களை, சமூகத்தில் ஒரு அவமரியாதையெல்லாம் தந்து வந்த குரு மே மாதத்திற்கு பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்கிறார். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பார்கள். அந்த அளவிற்கு குரு குருவிற்கு ஒன்பதாம் ஸ்தானம் மிக சிறப்பு. ஏன் அப்படின்னா எந்த ராசியாக இருந்தாலும் ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு ராசியை பார்ப்பார். ராசியை ரா ராசியின் மீது சுபக்கோள்களினுடைய ஒளி பதிவது மிக சிறப்பு என்பதால் இயற்கை சுபர், முழு இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய குரு ஒன்பதில் அமரும் பட்சத்தில் அங்கிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ராசியை பார்ப்பது மிக உன்னதமான அமைப்பு. தொட்டது துலங்கும், தனலாபங்கள் பெருகும், அடகு வைக்கப்பட்ட நகையெல்லாம் வீடு திரும்பும், வருவாய் வழிகள் பலப்படும். அதே மே மாதத்தினுடைய இறுதியில் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கேதுவானவர் தொழில் ஸ்தானத்திலிருந்து பிரச்சனைகளை தந்து வந்தார், வந்து தந்து வந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா மே மாதத்திற்கு பிறகு தான் அந்த பெயர்ச்சிகள் இருக்கும் இல்லையா? மே மாதத்திற்கு பிறகு பத்திலிருந்து பதினொன்றுக்கு பெயர்வார். பதினொன்றில் இருக்கக்கூடிய அனைத்து கோள்களும் நன்மைகளை செய்யும் என்ற அந்த ஜோதிட அடிப்படை விதியின்படி பதினொன்றில் அமரக்கூடிய கேது சுபத்துவமாகி ஆன்மீக சிந்தனைகளை தருகிறார், திருப்பணிகள் செய்யும் வாய்ப்புகளை தருகிறார், அவரால் இழக்கப்பட்ட விஷயங்களை திரும்ப தருகிறார். இதில் ஒன்றே ஒன்று, கேது நன்மை செய்கிறார் என்ற என்பதன் பின்பக்கம் ராகு கெடுதலை செய்வார். யாராக யாருக்காக இருந்தாலும் ராகுவும் கேதுவும் எதிர் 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 கிரகங்கள் அல்ல, ஒரே நேர்கோட்டு புள்ளிகள்னு சொல்லுவோம். கேது நன்மை செய்தார், ராகு கெடுதலை செய்வார். கேது கெடுதலை செய்தார், ராகு நன்மை செய்வார். எல்லாருக்கும் அது மாறி மாறி தான் இருக்கும். அப்போது கேது பதினொன்றில் அமர்ந்து நன்மை செய்யும் பட்சத்தில் ராகு அந்த ஐந்தாம் இடத்தில் அமர்வார். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அங்கு அமரக்கூடிய ராகுவால் சில சில பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் குருவின் பார்வை அங்கே பதிவதால் அவரும் அடக்கியே வாசிப்பார். ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரையில் உண்மையாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் ராஜாவாகவே இருக்கக்கூடிய தருணம்தான். ஏனென்றால் அனைத்து கோள்களும், அதாவது கோள்கள் என்பதை விட அனைத்து ஆண்டு கோள்களுடைய பெயர்ச்சிகளும் சிறப்பாக அமைகிறது. மேலும் தன்னுடைய சுய ஜாதகத்தின்படி, ஜனன ஜாதகத்தின்படி இவர்கள், அதாவது ராகு, கேது, குரு, சனி இவர்களெல்லாம் சுபத்துவம் பெற்றிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாகவே இந்த ஆண்டு மிக மிக ஒரு யோககரமான ஆண்டாகவே இருக்கும். நன்றி.